மீனாட்சி இல்லம். மகள் அக்ஷயாவின் கண்டிப்பான குரல் வீட்டு வாசல் வரை கேட்டுக்கொண்டிருந்தது. அக்ஷயா தனியார் துறையில் கணக்காளராக பணிபுரிந்து வரும் பெண். வயது இருபத்தி இரண்டை தொட்டுவிட்டது. தந்தை சில வருடத்திற்கு முன் இறந்து விட்டார். தாய் மீனாட்சி வயது நாற்பத்தைந்துக்குள். ஒரே மகள் அக்ஷயா. மீனாட்சி தன் கணவரின் பென்ஷன் பணத்தில் குடும்பத்தை சமாளித்து மகளை படிக்க வைத்தாள். வீடு சொந்த வீடு என்பதால் வாடகை பிரச்சனை இல்லை. மகள் அக்ஷயாவுக்கு வரன் பார்க்கிறாள். அம்மா, நிச்சயமா முடியாது. உன் பேச்சை இந்த பெண் பார்க்கிற விஷயத்தில் கேட்க மாட்டேன். இன்னைக்கு சாயந்தரம் பொண்ணு பார்க்க அவரை வர சொல்லிட்டேன். என் கூட வேலை செய்கிறவர், எனக்கு மேனேஜர். அவருக்கு வயசு நாற்பத்தி எட்டு. முதல் மனைவி அவங்க குடும்பம் ஒரு விபத்தில் அஞ்சு வருஷத்திற்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அவர் இப்போ தனியாக தான் இருக்கார். அவருக்கு இப்போ ஒரு துணை தேவை. ரொம்ப நல்ல மனுஷன், எனக்கு பிடிச்சிருக்கு என்று அக்ஷயா திட்டவட்டமாக கூறிக்கொண்டிருந்தாள் அம்மாவிடம். நீ சொல்கிறத நான் கேட்கலாண்டி, ஊர் வாயை மூட முடியுமா? உன்னை செல்லமாக வளர்த்தது தப்பாக போச்சு. நீ என்னமோ புதுசு புதுசாக பேசுகிற. இதெல்லாம் சினிமாவில் தான் பார்க்க முடியும், நிஜ வாழ்க்கையில் இல்லை என்று அம்மா மீனாட்சி கூறினாள் அவளிடம். எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவருக்கு உன் வயசுதாம்மா இருக்கும். வயசு பிரச்சனை இல்லை எனக்கு. அவர்கிட்ட ஏற்கனவே இந்த கல்யாணத்தை பற்றி பேசிட்டேன். அவரும் முதல்ல ஒத்துக்கலை, பிறகு சம்மதம் சொல்லிட்டாரு. இன்னைக்கு சாயந்தரம் பொண்ணு பார்க்க வர்றாரு என்று அக்ஷயா கண்டிப்பாக கூறினாள் அம்மாவிடம். பைத்தியமாடி நீ, எனக்கு சுத்தமாக இந்த விஷயத்தில் விருப்பம் இல்லை. ஊர் வாயை மூட முடியுமா? இல்லை சொந்தக்காரங்க தான் என்ன பேசுவாங்க என்று கேள்விக்குறியுடன் மீனாட்சி கேட்டாள். அம்மா, ஊர் வாயை மூட முடியாது. நீ நல்லா இருந்தாலும் பேசும், நல்லா இல்லைனாலும் பேசும். அதை பற்றி கவலைப்படாத. சொந்தக்காரங்க பேசுனா பேசட்டும். நம்மளை வளர்த்து விடலைனாலும் வளர்ச்சியை தடுக்க நினைக்கிறவங்க தான் நம்ம சொந்தம். ஆம்பளை இல்லாத வீடு எப்படி சமாளிக்கிறாங்க என்று நோட்டம் போடுறவங்கள பற்றி கவலைப்படாத. உன் பொண்ணு முடிவு தப்பாக போகாது என்றாள். தைரியமாயிரு என்று அம்மா மீனாட்சிக்கு மகள் அக்ஷயா தைரியம் கொடுத்தாள். அம்மா சொல்கிறத ஒரு தடவை கேளுடி. உன் கூட வேலை பார்க்கிறாருன்னு சொல்கிற, உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, மற்ற விஷயம் அவரை பற்றி எதுவும் தெரியுமா என்று கேட்டதுக்கு மகள் அக்ஷயாவின் கோபம் கண்களில் தெரிந்தது. அம்மா, நான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான முடிவு எடுத்திருக்கிறேன்.
அது சரியாக தான் எடுப்பேன். கவலைப்படாத, அவர் ரொம்ப நல்ல மனுஷன். எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. சொந்த வீடு, பேங்க் அக்கௌண்ட்டில் லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. நீ கவலைப்படாத, ஓகே மட்டும் சொல்லு, மற்ற விஷயத்தை நான் பார்த்துப்பேன் என்று அக்ஷயாவின் முடிவில் தீர்க்கமாக கூறினாள் அவளிடம். எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியலை. அந்த வயசுக்கு அப்புறமா குழந்தை குட்டின்னு நினச்சி பார்க்க முடியலை என்று கேள்விகளோடு அம்மா மீனாட்சி கேட்டாள். பைத்தியக்கார அம்மா, குழந்தை பெற்றுக்கிறது நோக்கமில்லை. நமக்கு ஒரு ஆதரவு வேணும், அவ்வளவுதான். அவர் இந்த விஷயத்தில் தீர்க்கமாக தான் இருக்கார். இந்த வயசில் அவருக்கும் ஒரு ஆறுதலான ஆறுதலான ஆதரவு தான் வேணுமா என்று அக்ஷயா கூற முடிவுகள் எடுக்க தயங்கியபடி ஒப்புக்கொண்டாள் அம்மா. சூப்பர் அம்மா என்று அம்மாவை கொஞ்சியபடி செல்போனை எடுக்கச் சென்றாள் அக்ஷயா. ஹலோ சுந்தரம் அப்பா, என்ன மக மாதிரின்னு சொல்லுவீங்க? இனிமே மக மாதிரி இல்லை, மகளே தான். ஆமாம், அம்மா கல்யாணத்திற்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. அவங்கள சம்மதிக்க வைக்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்பா. உங்களுக்கும் அம்மாவுக்கும் அடுத்த முகூர்த்தத்தில் கல்யாணம் வச்சுக்கிறலாம்னு இந்த பெரிய மனுஷி முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் அம்மாவை நல்லா பார்த்துப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களை நம்பி தான் இந்த முடிவை எடுக்க வச்சுருக்கேன். என் அம்மாவுக்கு ஒரு நல்ல ஆதரவாக இருப்பீங்கன்னு உறுதியாக நம்புகிறேன் என்றாள். உங்கள் கல்யாணத்தை முடித்தா தான் அடுத்து என் கல்யாணத்தை பற்றி யோசிப்பேன்னு அம்மா கிட்ட சொல்லிட்டேன். ஆகையால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க தயங்காமல் வரலாம். பொண்ணு மீனாட்சி ரெடியாக இருப்பாங்க. உங்களை ஜோடியாக பார்க்க ஆர்வமாக இருக்கேன் என்று அக்ஷயா கூறினாள் அவரிடம். மறுமுனையில், அக்ஷயா குட்டி, அம்மா மீனாட்சியை தயாராக இருக்க சொல்லு, அப்பா சுந்தரம் வர்றேன்னு என்று கூறி இணைப்பை துண்டித்தார் அவர். அக்ஷயாவின் எண்ணம் தன் திருமணத்திற்கு பின் தன் தாய் தனிமையில் கஷ்டப்படுவதை தவிர்க்க வயது முதிர்வின் போது ஒரு துணை வேண்டும் என்ற எண்ணத்தில் எடுத்த முடிவு.